திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த 5 வரிகள். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். பொருள்: கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி. சிவனுக்கு முக்கண் மூர்த்தி என்று ஒரு பெயர் உண்டு. நெற்றிக்கண், மூன்றாவது கண், நடுக்கண் அல்லது அக்னியன் கண் என்றும் கூறலாம். நெற்றிக்கண் உடைய சிவபெருமான் தன்னுடைய கருணையை காட்ட இங்கு வந்து எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி, எண்ணி பார்ப்பதற்கு எட்டாத, நினைத்து பார்க்க முடியாத அவருடைய எழுச்சி மிக்க அழகுடைய திருவடிகள் இறங்கி வந்த அதனால். சிலருக்கு இறைவன் கனவில் விஸ்வரூப காட்சி கொடுப்பார். மிக உயரமான தோற்றத்துடன் அழகு பொங்க வண்ண நிறங்களில் ஆடை ஆபரணம் தரித்து தத்ரூப தரிசனம் கனவில் பார்க்கலாம். இது போன்ற அற்புத அனுபவத்தை இந்த வரிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். மெய் சிலிர்க்க வைக்கும் இந்த அனுபவம். அடுத்த வரி: விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விலங்கு ஒளியாய். விண்வெளி வரையும் அதல பாதாளம் வரையும் வானளவு நிறைந்தும் மண்ணளவு நிறைந்தும் உன் மிகுதியான ஒளி இருக்கிறது. எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். எண்ணிக்கை அற்ற முடிவிலி எல்லை இல்லாதவனே, உன்னுடைய புகழை, உன்னுடைய பெரும் புகழை பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். என்னுடைய பொல்லாத வினையால், தீய வினையால் உன் புகழை அறியாதவனாய் ஆகிவிடுகிறேன். அத்தகைய புகழ்மிக்க பெருமானின் பெருமையை பொல்லாத வினை உடைய நான் எப்படி உணர்ந்து உரைப்பேன் என மாணிக்கவாசகர் கூறுகிறார். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.